கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வேளையில், இந்த காலை வேளையிலும் கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற சங்கீதம் சங்கீதம் 119:57. கர்த்தாவே, நீரே என் பங்கு, நான் உமது வசனங்களை கைக்கொள்ளுவேன் என்றேன். பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஆண்டவர் தான் பங்கா இருந்தார் என்று பார்க்கிறோம். கர்த்தாவே, நீரே என் பங்கு, நான் உமது வசனங்களை கைக்கொள்வேன் என்று அநேக கிறிஸ்தவர்கள் என்ன எதிர்பார்க்கிறோம்னா, ஆண்டவரிடத்திலிருந்து எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காதா, ஆண்டவரிடத்திலிருந்து எனக்கு ஒரு நன்மைகள் வராதா, ஆண்டவரிடத்திலிருந்து எனக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கிடைக்காதா, என்னுடைய கஷ்டங்கள் நீங்காதா, பாடுகள் நீங்காதா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்க காத்து கொண்டிருக்கிறதெல்லாம் நல்லதுதான். ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா, ஆண்டவரை உங்களுடைய பங்காய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய எல்லா பலவீனங்களா இருக்கலாம், துக்கங்களா இருக்கலாம், பாடுகளா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், மனமகிழ்ச்சி நாட்களா இருக்கலாம், எல்லாவற்றிலும் ஆண்டவரை உங்களுடைய பங்காய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், அவருடைய பங்கு உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவது மாத்திரம் அல்ல, உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, நீங்க என்ன பண்ணணும், அவருடைய பங்காய் நீங்க ஆக்கி கொள்வதற்கு நீங்க என்ன பண்ணணுமா, அவருடைய வசனங்களை கை கொள்கிறவர்களாய் நீங்கள் என்ன பண்ணணும், மாற வேண்டும் என்று பார்க்கிறோம். இந்த வசனத்துல அப்படிதான் கூறப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, நீரே என் பங்கு, உமது வசனங்களை கை கொள்ளுவேன் என்று எழுதியிருக்கிறது. அப்போ நம்மளும் அவருடைய வசனங்களை கை கொள்ளுகிறவர்களாய் இருந்து அவரை நம்முடைய பங்காய் எல்லா விதத்திலையும், எல்லா சுகங்கள் துக்கங்கள் எல்லா விதத்திலையும் நம்ம பங்காய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களோட இருந்து உங்களை வழி நடத்துவார். அனுதினமும் உங்களுக்கு தேவையான நன்மைகளை வழங்கி உங்களை போஷிப்பார், உங்களை பாதுகாப்பார். நிச்சயமாய் உங்கள் தேவைகளை சந்திப்பார். இம்மைக்குரியது மாத்திரமல்ல, மறுமைக்குரிய வாழ்க்கையிலையும் உங்களை பங்கா, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுத்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று பார்க்கிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. அப்பா தகப்பன், அப்பா, எங்கள் துக்கத்துல பங்கேற்க ஒருவர் இல்லையே, எங்கள் கஷ்டங்கள்ல பங்கெடுக்க ஒருவர் இல்லையே. ஆனா எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான காரியங்கள் வருகிறது என்றால் அநேக கூடி வந்து எங்களோட சேர்ந்துக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு எந்த விதத்திலையும் அவர்கள் பிரயோஜனமா இல்லையே சுவாமி என்று நினைக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்க்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா தகப்பன், அப்பா, யாரெல்லாம் இந்த பாரத்தோடு காணப்படுகிறார்கள் அந்த பாரத்தை நீக்கிவிட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ராஜா. அப்பா, நீர் அவர்களுக்கு பங்கா இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீங்க அப்பா தகப்பன் அவங்க அப்பா உம்முடைய வசனத்தை கை கொள்ளும்படி அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய வசனத்தை கை கொண்டு அப்பா தகப்பன் உம்முடைய சாட்சியை காத்து கொண்டு நடக்கிற ஒவ்வொருவருக்கும் என் தேவனாய் கர்த்தர் அப்பா தகப்பன் இரண்டு விதமான பங்குகளை வைத்திருக்கிறார். ஒன்று, எல்லா விதத்திலும் அவர்களோடு சேர்ந்து அப்பா தகப்பன் நீர் பயணிக்கிறீர். இரண்டாவது பங்கு, அவர்கள் என்னென்ன அப்பா தகப்பன் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அதற்குரிய பங்கையும் தந்து அவர்களை வழிநடத்த வல்லவராயிருக்கிறீர் என்று பார்க்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவரையும் அப்பா தகப்பனை கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. விசுவாசிக்கிறவருக்கு அப்பா தகப்பனை எல்லாம் கூடும் என்று பார்க்கிறோமே சுவாமி. விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.